ஏலமான மயிலே ஆலோலம் பாடும் அன்னமே ஒயிலே, வாழாத வாழ குரத்து எமானே வந்தேனே மாமன்தானே. வாழாத வாழ குரத்து எமானே வந்தேனே மாமன்தானே. ஜிஞ்சின்னாக்கடி ஜனச்சனாக்கடி ஜிஞ்சின்னாக்கடி ஜிஞ்சின்னா, ஜிஞ்சின்னாக்கடி ஜனச்சனாக்கடி ஜிஞ்சின்னாக்கடி ஜிஞ்சின்னா, ஜிஞ்சின்னாக்கடி ஜனச்சனாக்கடி ஜிஞ்சின்னாக்கடி ஜிஞ்சின்னா, ஜிஞ்சின்னாக்கடி ஜனச்சனாக்கடி ஜிஞ்சின்னாக்கடி ஜிஞ்சின்னா. ஏலேலங்குயிலே ஏலமான மயிலே ஆலோலம் பாடும் அன்னமே ஒயிலே, வாழாத வாழ கூரத்து எமானே வந்தேனே மாமன்தானே. வாழாத வாழ கூரத்து எமானே வந்தேனே மாமன்தானே. முத்து முத்தா பச்சரிசி வச்சது போல பல்வரிசை, தொட்டு புட்டா உங்களைத்தான் சுட்டது ஏயா என் மனச. தெம்மாங்கு பாட்டு படித்தேன் ஏ ராசா, கும்முன்னு பூத்து குலுங்குது ரோசா. தெம்மாங்கு பாட்டு படித்தேன் ஏ ராசா, கும்முன்னு பூத்து குலுங்குது ரோசா. காணக்குயிலு விளையாடும் மயிலு, சேனை எடுத்து பாட்டு பாடும் குயிலு. உன்னை எண்ணி கண்ணி வச்சேன், ஒன்று விடாம சொல்லி வச்சேன். ஏலேலங்குயிலே ஏலமான மயிலே ஆலோலம் பாடும் அன்னமே ஒயிலே, வாழாத வாழ கூரத்து எமானே வந்தேனே மாமன்தானே. வாழாத வாழ கூரத்து எமானே வந்தேனே மாமன்தானே. ஜிஞ்சின்னாக்கடி ஜனத்தனாக்கடி ஜிஞ்சின்னாக்கடி ஜிஞ்சின்னா, ஜிஞ்சின்னாக்கடி ஜனச்சனாக்கடி ஜிஞ்சின்னாக்கடி ஜிஞ்சின்னா. உன்னை எண்ணி கன்னிமானா ஓடுது பாரு தேசமெங்கும், உங்களைத்தான் கண்டுப்புட்டா உள்ளுக்குள் ஏதோ பாசம் வரும். ஊரென்ன உலகம் என்ன இப்போது, நான் உன்னை சேர்ந்தா போதும் எப்போதும். ஊரென்ன உலகம் என்ன இப்போது, நான் உன்னை சேர்ந்தா போதும் எப்போதும். காணக்கு விளையாடும் மயிலு, சேனை எடுத்து பாட்டு பாடும் குயிலு. விட்ட குறை தொட்ட குறை ஒன்றுக்குள் ஒன்றா சேர்ந்திருக்கும். ஏலேலங்குயிலே ஏலமான மயிலே ஆலோலம் பாடும் அன்னமே ஒயிலே, வாழாத வாழ கூரத்து எமானே வந்தேனே மாமன்தானே.
வாழாத வாழ கூரத்து எம்மானே வந்தேனே மாமன்தானே. ஜிஞ்சினாக்கடி தனத்தனாக்கடி ஜிஞ்சின்னாக்கடி ஜிஞ்சின்னா ஜிஞ்சின்னாக்கடி தனத்தனாக்கடி ஜிஞ்சின்னாக்கடி ஜிஞ்சின்னா ஜிஞ்சின்னாக்கடி ஜனத்தனாக்கடி ஜிஞ்சின்னாக்கடி ஜிஞ்சின்னா ஜிஞ்சின்னாக்கடி ஜனத்தனாக்கடி ஜிஞ்சின்னாக்கடி ஜிஞ்சின்னா.